Welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் Parees. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பில்டிங் அப்ரூவல் ஆன்லைனில் எப்படி லோக்கல் பாடியில் அப்ரூவல் ஆன வரைபடத்தையும் நம்ம கட்டியிருக்க பில்ஸ் எல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, online P P A dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி ப்ரௌசரில் டெக்ஸ்ட் பண்ணி ப்ரௌஸ் பண்ணோம் அப்படின்னா Tamil Nadu single window portal for planning permission அப்படின்னு சொல்லி வந்துடும். அதை நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் லெஃப்ட் சைட் டாப் கார்னரில் லாகின் ரெட் கலரில் இருக்கு. அந்த ரெட் கலரில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா உள்ளே போகும். உள்ளே போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் அந்த விண்டோ இருக்கும். இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண சொல்லும். யூசர் நேம் ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் நம்ம ஆல்ரெடி நம்ம ஆன்லைன்லேயே நமக்கு பெர்மிஷன் ஆகி இதில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன யூசர் நேம் கொடுத்துருக்கோமோ அந்த யூசர் நேம் கொடுத்துட்டு அதுக்குள்ள பாஸ்வேர்டையும் கொடுத்துட்டு கீழே கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு அதை நம்ம லாகின் பண்ணிட்டோம் அப்படின்னா லாகின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம யூடியூப் சேனல்லையே யூசர் நேம் எப்படி கிரியேட் பண்றது அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கோம். அது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் வரும். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் மேலே லெஃப்ட் சைட் டாப்ல ஒரு மூணு ஸ்லாஷ் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். மேலே வந்து லே அவுட் இருக்கும், அடுத்து பில்டிங் பிளான் பெர்மிஷன் இருக்கும். பில்டிங் பிளான் பெர்மிஷன்ல கிளிக் பண்ணதுக்குள்ள அப்புறம் மூணு இது இருக்கும். Drawing scrutiny, building plan application, building plan approval அப்படின்னு சொல்லி மூணு இருக்கும். டிராயிங் ஸ்க்ரூட்டினி அப்படின்னா இதில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கேட் ஃபைலை டிஎக்ஸ்எஃப் ஃபைல அப்லோட் பண்ணுவோம். அதில் அக்செப்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த இதுக்கு நமக்கு வந்து ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டினதுக்கு அப்புறம் ரெண்டாவது பில்டிங் பிளான் அப்ளிகேஷனுக்கு போகும். அது அவங்க எல்லாமே ஜென்ரேட் பண்ணி எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறத வந்து லாஸ்ட்டாக எதில் கட்டணும் அப்படின்னா பில்டிங் பிளான் அப்ரூவலில் கட்டுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்லோட் பண்ண demand fees, எஸ்டிமேஷனில் ஒரு பர்சன்டேஜ் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கல் பாடிலேருந்து அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ண ஃபைலை பில்டிங் பிளான் அப்ளிகேஷன் அப்படின்னு ரெண்டாவதாக இருக்குது பாருங்க. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். அதில் வந்து நிறைய இது கூட இருக்கலாம், எல்லாமே டிராஃப்ட்ஸ்ன்னு இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி இதே ஐடியில் வேறு அப்ரூவல் போட்டிருந்தா அந்த இதோட கூட வரலாம். நம்ம எந்த இதை பர்டிகுலராக டவுன்லோட் பண்ண போகிறோமோ அந்த ஸ்க்ரூட்டினி ரெஃபரன்ஸ் நம்பரும் அப்ளிகேஷன் நம்பரையும் வச்சு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் செக்யூரிட்டி காரணமாக ஹிடன் பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு இதில் வந்து ரெண்டு தான் இருக்குது. ஒன்று டிராஃப்ட்ல இருக்குது, இன்னொன்று வந்து அப்ரூவல் போட்டது இருக்குது. அந்த அப்ரூவல் போட்டதை தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த அப்ரூவல் போட்டதில் ரைட் சைடில் ஆக்ஷன் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த ஆக்ஷனில் ஐ மாதிரி ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து டாட் டாட்டாக இருக்கும். அது மாதிரி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டவுன்லோட் பண்ணுறதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா Building plan permission downloaded அப்படின்னு வரும். அதில் வந்து scrutiny fees receipt. Scrutiny fees receipt அப்படின்னா என்னன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ரூவலுக்கு அனுப்புகிறப்போ ஒரு மினிமம் சார்ஜ் மாதிரி கட்டியிருப்போம், அந்த ரிசிப்ட் தான் அது. அதுக்கப்புறம் application submitted e sign letter. அந்த ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் நம்ம எது சப்மிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் மாதிரி வரும், அந்த இது டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஓஎஸ்ஆர்ஏ ஃபீஸ் ரெசிப்ட் அப்படின்னு இருக்கும். ஓஎஸ்ஆர்ஏ அப்படின்னா பெரிய லே அவுட், பெரிய சைஸ் பிளாட்டுக்கெலாம் வந்து எப்படி இருக்குன்னா, ஓஎஸ்ஆர்ஏனா ரோடுக்கு பூங்காக்கெல்லாம் இடம் ஒதுக்கி இருக்க மாதிரி இருக்கும். அது என்ன டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் கிடையாது. அதனால அது வந்து பேமெண்ட் not paid அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் demand fees ரெசிப்ட், அதாவது ஆன்லைனில் ஃபீஸ் கட்டியிருப்போம்ல அதுக்குள்ள ரெசிப்ட்லாம் இந்த இது. அதுக்கப்புறம் final approval e sign letter, இந்த இதில் தான் வந்து ஒரு நம்பர் போட்டு நம்மளுக்கு லைசன்ஸ் நம்பர், அந்த பில்டிங் லைசன்ஸ் நம்பர் போட்டு ஆஹ், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அதுக்கப்புறம் final approval building drawing e sign letter அப்படின்னா நம்ம ப்ளூ பிரிண்ட், அது வரைபடம் வரைஞ்சோம்ல, அந்த வரைபடத்தில் பில்டிங் லைசன்ஸ் நம்பரை, அப்ரூவல் நம்பரை இ சைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் உள்ள நம்பரும் ஃபைனல் அப்ரூவல் இ சைன் லெட்டரில் உள்ள நம்பரும் சேமாக தான் இருக்கும். இந்த மெத்தடில் தான் பில்டிங் அப்ரூவல் ஆன பிளான், அந்த ஃபார்ம், அப்ளிகேஷன், ஃபீஸ் கட்டின ரெசிப்ட் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி கூட இதில் உள்ள எல்லா ஆன்லைன் அப்ரூவலுக்குள்ள சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை இருந்தால் அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகணும்னா இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. Parees கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனலையும், இன்ஜினியர் ஏ Parees அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சேனலுமே building construction related videos channel தான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. Thank you friends.